அருமையானவர்களே, வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்திலும் இந்த உம்மத்தின் மேன்மைக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கட்டத்துல எந்த மனிதர்களும் மற்றவங்களை மறந்து.
ரெண்டு கட்டத்துல எந்த மனிதர்களும் மற்றவங்களை மறந்துடுவாங்க. வாழ்க்கையில ரெண்டு கட்டத்துல எந்த மனிதர்களும் பொதுவாக உள்ள குணம் மற்றவங்களை மறந்துடுவாங்க. ரொம்ப சோதனையான கட்டம், இவரே கஷ்டப்பட்டு இருக்கிறார், அந்த நேரத்துல மற்றவங்களை யாரும் நினைக்க மாட்டாங்க. அது மாதிரி வாழ்க்கையினுடைய உச்சத்தின் உச்சம், ஆக உச்சத்தில் இருக்கிறார், மற்றவங்க பார்த்தா கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரியா தான் தெரியும். இந்த ரெண்டு கட்டத்திலையும் பெரும்பாலும் மற்றவர்களை மனிதர்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் இதிலேயும் விதிவிலக்கு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய உச்சத்தின் உச்சம் என்பது மிஅராஜ். யாருக்கும் அல்லாஹ் தஆலா எந்த நபிக்கும் கொடுக்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். மிஅராஜ் யாரும் சென்றடைய முடியாத, ஜிப்ரீலும் கூட சென்றடைய முடியாத, அதையும் தாண்டி அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பை நெருங்குகிறார். ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா, குர்ஆன் சொல்லும் அவ்வளவு நெருக்கம். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ரப்பே, உடல் ரீதியான, உள்ள ரீதியான, பொருளாதார ரீதியான எல்லா காணிக்கையும் ரப்பே உனக்கு தான் சொந்தம். அல்லாஹ் வரவேற்கிறான். அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்து. அல்லாஹ் வரவேற்றது, நாயகமே வாருங்கள், என்னுடைய சலாம் உங்கள் மீது உண்டாகட்டும். ஆனால் அந்த நேரத்திலும் கூட கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை மறக்கல்ல. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். ரப்பே, உன்னுடைய சாந்தம், உன்னுடைய கருணை, உன்னுடைய அன்பு எல்லாம் என் மீது மாத்திரமல்ல ரப்பே, உன்னுடைய அடியார்கள் மீதும் உண்டாகட்டும்னு சொன்னார். உச்சத்தின் உச்சத்திலும் அவர்கள் நம்மை மறக்கவில்லை. நாம் நன்றி உள்ள சமுதாயமாக இருந்தால் அவர்கள் நமக்கு செய்த உபகாரத்தை மறக்கக்கூடாது. அது மாதிரி வாழ்க்கையினுடைய சோதனையினுடைய உச்சமான சோதனை மௌத்து தாங்க. அதை விட ஒரு சோதனை எல்லாம் இல்லை. அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா, நம்முடைய வாழ்நாளுடைய கடைசி நேரத்தை அல்லாஹ் லேசாக்கி அருள்வானா. உச்சத்தினுடைய உச்சமான சோதனை ஒரு மனிதனுக்கு மரணம் தான். அந்த நேரத்தில் யாரும் யாரையும் நினைத்து பார்க்கும் நேரம் அல்ல. ஆனால் அந்த நேரத்திலும் கூட ஒன்னாசியாத்தி கர்கன் ஒன்னாசிதாத்தி நஷ்தா, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கு விரிவுரை எழுதக்கூடிய பெருமக்கள் எழுதுவார்கள். அந்த சில நேரங்கள் சில பேருக்கு ரூஹ் கடுமையா வாங்கப்படும், சில பேருக்கு இலகுவாக வாங்கப்படும். ஸல்லல்லாஹு ரூஹ் வாங்கப்படுற நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்களாம், அதற்கு மலக்குல் மௌத்தை கேட்கிறார்கள், எனக்கு கஷ்டமாக இருக்கிறதே, சிரமமாக இருக்கிறதே என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய ஹபீபே, உலகத்திலே உங்களுக்கு தான் லேசாக ரூஹ் வாங்கப்படுது, உலகத்திலேயே உங்களுக்கு தான் இலகுவாக.
ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரப்பே என்னுடைய உம்மத்துமார்கள் பலகீனமானவர்கள் ரப்பே, என்னுடைய உம்மத்துமார்கள் பலகீனமானவர்கள் ரப்பே, நீ அவர்களுக்கு ஏதாவது சோதனை கொடுப்பதாக இருந்தால் கூட எனக்கு தந்து விடு ரப்பே, என்னுடைய உம்மத்தினுடைய காரியங்களை நீ லேசாக்குன்னு துஆ செஞ்சாங்க. வாழ்க்கையிலே உச்சத்தின் உச்சத்திலும் சரி, அது மாதிரி வாழ்க்கையினுடைய சோதனையின் உச்சமான சோதனையும் சரி, இந்த உம்மத்தை மறக்காத மகா கருணையாளர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.